இந்த டிப்ரெஷன்ல நிறைய வெரைட்டி இருக்கு. அதுல இந்த ஃபோபியா பயத்துக்கு சம்பந்தப்பட்டது.
சரிங்க.
அப்புறமா இந்த உங்களுக்கு என்ன வந்திருக்கு, இந்த OCD அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர். இந்த ஓசிடியில் ரெண்டு வெரைட்டி, ஒன்று ஃபிசிக்கலாக இன்வால்வ் ஆகிறது, இன்னொன்று மென்டலாக இன்வால்வ் ஆகிறது. உங்களுக்கு ஃபிசிக்கலை விட மென்டலாக ஜாஸ்தி ப்ராப்ளம் இருக்குது. நான் அப்பவே சொன்னபடி மைண்டுக்கும் காத்துக்கும் சம்மந்தம் இருக்கு, சுவாசத்துக்கும் மைண்டுக்கும் சம்மந்தம் இருக்கு. மைண்டை நீங்க சரி பண்ணணும்னா சுவாசத்தை பிடிக்கணும். ஸோ இந்த அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் இதை சரி பண்ணணும்னா உங்க பிரெத்து என்ன இருக்கு அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணாதான் இது சரியாகும். ரெண்டாவது காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பின்னு ஒன்று இருக்கு.